பார்த்த சாரதின்னா என்ன அர்த்தம்? பார்த்தனுக்கு சாரதி, அதாவது அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினவன் அது கண்ணன். இது நமக்கு தெரியும். இந்த கண்ணன் அர்ஜுனனுக்கு ரெண்டாவது பார்த்த சாரதி தான். அப்படின்னா முதல் பார்த்த சாரதின்னு ஒருத்தர் உண்டா அப்படின்னா உண்டு. கண்ணனுக்கு முன்னாடியே அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினவன் ஒருத்தன் உண்டு. அவன் யாருன்னா உத்தரகுமாரன், விராட தேசத்து இளவரசன். பஞ்சபாண்டவர்கள் அஞ்ஞாதவாசம் செஞ்சுக்கிட்டு இருந்த நேரம் அவங்க விராட நகரத்தில் தான் இருப்பாங்கன்னு துரியோதனன் யூகிக்கிறான். அவங்கள வெளிப்படுத்துறதுக்கான சில முயற்சிகளை பண்ணுறான். தன்னுடைய சேனைகளை எல்லாம் அழைச்சிக்கிட்டு போய் அந்த நாட்டில் உள்ள பசுக்களை எல்லாம் ஓட்டிக்கிட்டு போகிறான். அந்த நேரம் விராடன் வந்து வேற ஒரு திசையில் போர் செய்யறதுக்காக போயிருக்கிறான். அவனோட மகன் உத்தரகுமாரன் ரொம்ப பயந்தாங்கோழி, கத்தியை பார்த்தாலே பயப்படுறவன். அவன் எங்கே சண்டை போடுறது? இருந்தாலும் வேற வழி இல்லை. அப்பா ஒரு பக்கம் போயிட்டார், இவன் இன்னொரு போர் முனைக்கு செல்ல வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை. இந்த சமயத்தில் அங்கேருந்து அர்ஜுனன் இவனுக்கு உதவி செய்யறதுக்கு வர்றான். எப்படி? அர்ஜுனன் தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கிறான், உத்தரகுமாரன் மாதிரி. அதாவது பேடி உருவத்தில் இருக்கிற அர்ஜுனன் இவனுக்கு சாரதியாக அமையிறான். போர் முனைக்கு போய் சேர்ந்த உடனே உத்தரகுமாரன் தேர் ஓட்டுறான். அர்ஜுனன் கௌரவ சேனைகளை விரட்டி அடிக்கிறான். அவங்கெல்லாம் புறமுதுகிட்டு ஓடி போகிறாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு திரும்புகிறப்போ அர்ஜுனன் மறுபடியும் பேடி உருவம் எடுத்துக்கிட்டு தேர் ஓட்டிக்கிட்டு வர்றான். உத்தரகுமாரன் தேரில் உட்காந்துருக்கிறான். பார்க்குறவங்கெல்லாம் உத்தரகுமாரன் தான் கௌரவர்களை வந்து முறியடிச்சுட்டு வர்றான் அப்படின்னு நினச்சி அவனை பாராட்டுறாங்க. அர்ஜுனனும் தான் சண்டை போட்ட விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம், அந்த ரகசியம் நமக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு உத்தரகுமாரன்கிட்ட சொல்லி விடுறான். கத்தியை கண்டாவே பயந்து நடுங்கிற உத்தரகுமாரனுக்கு போரில் ஜெயிக்கணுங்கிற பேரும் புகழும் எப்படி வந்தது? அவன் பயந்தாங்கோழி உத்தரகுமாரன். சண்டையில் ஜெயிச்சுட்டான், ரொம்ப கெட்டிக்காரன் அப்படின்னு பேர் வந்துட்டுது, புகழ் வந்துட்டுது. அது எப்படி வந்தது அப்படின்னா அதுதான் அந்த இடத்தோட மகிமைங்கிறார் ஒரு ஆன்மீக பேச்சாளர். அதாவது இடத்தின் மகிமை. அது எப்படின்னு கேட்டால், அவன் கொஞ்ச நேரம் உட்காந்து தேர் ஓட்டினானே அந்த இடத்தோட மகிமை தான் அவனுக்கு பெருமையை சேர்த்து கொடுத்தது. அந்த சீட்டுக்கு உள்ள பெருமை அது. பின்னாடி வந்து கிருஷ்ணன் உட்காந்து பெருமைப்படுத்த போகிற சீட்டு இல்லையா அது? அந்த சாரதி ஸ்தானத்தில் உத்தரகுமாரன் முன்னாடியே உட்காந்தான். அதனால் அவனுக்கு அத்தனை பெருமை கிடைச்சிது. ஒரு நாற்காலிக்கு மதிப்பு ஏற்படுறதே அதில் உட்கார்றவங்கள பொறுத்து தானே. இதோ இருக்குதே, இது வந்து இன்னார் உட்கார்ந்த நாற்காலி அப்படின்னு இப்பவும் நாம் சொல்லிக்கிறோம்ல. நாமெல்லாம் ஒரு நாற்காலியில் உட்காந்தா அந்த நாற்காலி ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற பெருமையை காப்பாற்றுற அளவுக்கு அதில் உட்காரணும். அதுதான் நமக்கும் நல்லது, நாற்காலிக்கும் நல்லது. ஒரு ஆள் ஒரு ஆஃபீஸில் புதுசாக வேலைக்கு சேர்ந்தான். முத நாள் போய் அங்கே அவனுக்குன்னு இருந்த நாற்காலியில் உட்கார போனான். உட்கார போகிறதுக்கு முன்னாடி ஒரு சபதம் எடுத்துக்கிட்டான், நான் வந்து லஞ்சம் வாங்க மாட்டேன் அப்படின்னு. அப்படின்னா என் மேலே உட்காராதே அப்படின்னு கத்திச்சான் அந்த நாற்காலி. ஏன்னு கேட்டிருக்கான் இவன். ஏன்னா நானே இந்த ஆஃபீஸுக்கு லஞ்சமாக வந்து சேர்ந்த நாற்காலி தான் அப்படின்னு தான் அந்த நாற்காலி. இது வந்து அந்த இடத்தோட மகிமை.